பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா.
வணக்கம் Pachaitamilan நேயர்களே, இன்றைக்கு நம்முடைய சிறப்பு நேர்காணலுக்கு பெருந்தலைவர் மக்கள் கட்சியினுடைய மாநில அமைப்பு செயலாளர் புழல் ஏ தர்மராஜ் அவர்கள் நம்முடைய அரங்கத்துக்கு வந்திருக்கிறார்கள். இன்றைக்கு இலக்கிய செல்வர் குமரி அனந்தன் அவர்கள் நம்மை விட்டு மறைந்து விட்டார். அந்த நேரத்தில் அவருடைய வாழ்க்கையை பற்றியும் அவருடைய அரசியல் வரலாறு பற்றியும் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் புழல் ஏ தர்மராஜ் அவர்கள் நம்முடைய குமரி அனந்தன் அவர்களோட நெருக்கமாக பழகியவர்கள். அவருடைய நடவடிக்கைகள் அனைத்தும் அவர்களுக்கு மிகவும் அத்துப்படி. அதனால் சில தெரியாத விஷயங்களை எல்லாம் இன்று புழல் ஏ தர்மராஜ் அவருடன் நாம் கேட்டு தெரிந்து கொள்ள இருக்கிறோம். வாருங்கள், அவர்களை சந்திப்போம். அவர் வந்து காங்கிரஸ் கட்சியில இருக்கிறாங்க ஐயா. அங்க இருந்து எப்ப வெளியே வந்து காக்கா தேக்கா கட்சி ஆரம்பிச்சாங்க? அது ஆரம்பிக்க வேண்டிய நோக்கம் என்ன வந்துச்சு? காங்கிரஸ்ல எதுவும் உங்களுக்கு பிரச்சனை வந்துச்சா?
இல்ல, காங்கிரஸ் கட்சியில இருக்கும் பொழுது ஒரு குறிப்பிட்ட காலம் அவங்க காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருக்காங்க. காங்கிரசுடைய நிலைப்பாடுகள் சில நேரங்கள்ல டெல்லியில இருக்கக்கூடிய தலைவர்கள் எடுக்கிற நிலைப்பாடுகளை விட ஒத்து போகக்கூடிய அளவுக்கு குமரியாருக்கு இருக்காது. ஏன்னா குமரியார் ஒரு பழம்பெரும் தலைவர். அதற்கு பிறகு வந்தவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா காங்கிரஸ் தலைவர்கள் எல்லாம் புது புது தலைவர்கள்.
ஆமா,
இப்போ தம்பி இப்போ ராகுல் காந்தி எல்லாம் என் வயசோட கம்மியானவர், என்னோட வயசு குறைந்தவர்.
சரி,
அப்ப நாங்கெல்லாம் எழுபத்தி ஒண்ணுலயே தேர்தல் பிரச்சாரம் பண்ணிக்கிறோம். இப்ப ராகுல் பிறந்ததே எழுபத்தி ஒண்ணுக்கு பிறகுதான்.
பரவாயில்ல,
அப்படி இருக்கும். அப்படிப்பட்ட சூழல் வந்து காங்கிரஸ்ல இருக்கும். இவர் ஒரு பெரிய சீனியர் லீடர், எல்லாரோடையும் இருந்தவர்.
கண்டிப்பா.
அவருக்கு வேண்டிய அந்த அந்த அவர் நினைக்காரு, நம்ம காங்கிரஸ்ல பலமா வேலை செய்யணும்னு நினைக்காரு, காங்கிரஸை வளர்க்கணும்னு நினைக்காரு, காங்கிரஸ் கட்சியை நம்ம வந்து பட்டி தொட்டி எல்லாம் கொண்டு போகணும்னு அவர் நினைக்காரு.
ஆனா முடியல,
அதுக்கு வேண்டிய இது அவருக்கு கிடைக்கல, அந்த தாக்கம் கிடைக்கல. அப்ப வாய்ப்பே இல்லை.
வாய்ப்பு அமையல.
அப்ப அவர் நினைக்கிறேன்னா, நாம ஒரு கட்சியை நடத்தினால், நம்ம காந்தி காமராஜ் தேசிய காங்கிரஸ்னு ஒரு கட்சியை நாம நடத்தினால் அதை நம்ம பட்டி தொட்டியெல்லாம் கொண்டு போலாம்ல.
ஓ சரி, அது
உங்களுக்கு வளர விடுறதுக்கு, வளர்ச்சி பண்றதுக்கு மேலிடம்னு ஒண்ணு இருக்கு.
கண்டிப்பா
அந்த மேலிடத்துல சில பிரேக்குகள் வரும்போது துரிதமா பயனாற்றுறவங்களுக்கு வந்து அடக்கிட்டு இருக்க முடியாது.
தடை வரும்போது மனசு உடஞ்சிரும்ல.
இது சும்மா தூங்கிட்டு இருக்கவங்க எப்பவும் தூங்கிட்டு இருப்பாங்க.
ஆமா,
ஆனா உணர்வாளரா இருக்கக்கூடியவங்க, இயக்கத்தை நடத்தணும்னு நினைக்கக்கூடியவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இது முடி இல்லைங்கும் போது தனக்கு ஒரு ஆப்ஷனை தானே உருவாக்கிக்கிடணும் அப்படிங்கிற அந்த மாதிரிப்பட்ட ஒரு இதுலதான் அவர் அந்த நேரம் போனாரு.
முடியாது. அப்படி ஒரு
அது கூட மிகப்பெரிய வெற்றியெல்லாம் அவருக்கு கொடுத்தது.
அது எந்த ஆண்டு தொடங்கினாங்க
எனக்கு தெரிஞ்சு அந்த ஆண்டு எனக்கு சரியா நினைவுல நினைவுல இல்லை.
நினைவில்லை. சரி,
கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தி ஆறு அந்த மாதிரி பீரியடு இருக்கும்னு நினைக்கிறேன். அதை பத்தினா எனக்கு சரியான தரவு என் கையில இல்லை.
ஆனா அவர் ஆரம்பிச்ச கட்சி வந்து ஒரு கடுமையான வளர்ச்சி அடைஞ்சது.
ஆமா, அவர் ரெண்டு கட்சி ஆரம்பிச்சாரு. நிறைய பேருக்கு அது தெரியாது.
ஓ
ஒண்ணு மாணவர் காங்கிரஸ் ஒண்ணு ஆரம்பிச்சாரு.
ஓ
அந்த கட்சி ரொம்ப நாள் நிக்கல.
சரி.
ஆனா காந்தி காமராஜ் கட்சி ஆரம்பிச்சு இல்லையா, அந்த காந்தி காமராஜ் காந்தி காமராஜ் தேசிய கட்சி, அந்த கட்சி வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு சட்டமன்ற உறுப்பினர் வந்தாங்க.
எம்ஜிஆர் ஆட்சியில.
ஆமா, அவங்க ஆட்சியில அவங்களுக்கு கொடுத்தாங்க.
அதுதான்.
அவங்க நல்ல ஒரு வெற்றி அடைஞ்சுதான் வந்தாங்க.
சரி.
அதற்கு பிறகு இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல் சூழல் தான் உங்களுக்கு தெரியுமே.
தெரியும்.
நேர்மையாளர்கள், ஜனநாயகவாதிகள், சமூகத்தை நேசிக்கிறவங்க, இவங்கெல்லாம் இன்னைக்கு கட்சி நடத்துறதுங்கிறது மிக ஒரு கடினமான சூழல் தானே இருந்து கொண்டு இருக்கிறது.
ஆமா.
அதனால அவரும் அவருக்கு கட்சியை நடத்துவதில் என்னென்ன கஷ்டங்கள், சூழ்நிலைகள் எல்லாம் நிறைய சொத்துக்கள் இழந்திருக்காரு. அவர் ஒரு சங்கணேசனுடைய சொத்துக்கள் கூட, ஒரு மனைவிக்கு கொடுத்த சொத்துக்கள் கூட நிறைய, பெரிய பணக்காரங்க, நிறைய சொத்துக்கள்.
சரி.
ஆனா அவர் நிறைய சொத்துக்களை இழந்திருக்காரு. தன்னுடைய சொந்த சொத்துக்கள் எல்லாம் நிறைய இழந்திருக்காரு. நிறைய இழப்பு தான் அவருக்கு.
ஓ,
அவர் அவர் வந்து மற்ற இன்னைக்கு இருக்கிற அரசியல்வாதிகள் மாதிரி கோடி கோடியா அவர் சம்பாதிக்கணும்னு நினைச்சிருந்தா எத்தனையோ ஆயிரம் கோடி அவரும் சம்பாதிச்சிருக்கலாம்.
சம்பாதிச்சிருக்கலாம்.
பட் அந்த மாதிரி எந்த விதமான ப சம்பாத்தியமும் அவரிடத்துல இல்லை. அவர் ஆமா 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 கண்டிப்பா அவர் காமராஜருடைய கொள்கைகளை அப்படியே கடைபிடிச்சு கொண்டு வரணும் அப்படிங்கிறதுல கடைசி வரைக்கும் உறுதியா இருந்தார்.
காமராஜுடைய பற்றாளர் தொண்டருங்கிறீங்க, அதே வழியில வரும்போது அந்த எண்ணம் வராது இல்லை அவருக்கு. ஆனா கடைசி காலத்துல ரொம்ப கஷ்டப்பட்டாருன்னு சொல்றாங்களே, எப்படின்னாச்சு?
அவங்க கஷ்டப்படுறதுங்கிறது வந்து குடும்பம் சார்ந்த விஷயங்கள் நிறையா, அரசு சார்ந்த வரையிலும் எல்லா அரசுமே அவருக்கு ஓரளவு இன்றைக்கு வரைக்கும் எல்லா அரசுமே போதிய அளவுக்கு அவருக்கு மரியாதை கொடுத்தார்கள்.
சரி.
அரசு செய்ய வேண்டிய கடமைகள்லாம் எல்லாருமே செய்துதான் இருக்காங்க.
செய்தார்.
இதுக்கு மேலேயும் அரசுக்கு செய்யணும்னு நம்ம எதிர்பார்க்கிறோம். அவருக்கு செய்திருக்கலாம் என்று பார்த்தாலும் அவருடைய வயசு தொண்ணூத்தி மூணு வயசு. ஆமா, தொண்ணூத்தி மூணு வயது வரைக்கும் அவர் இருந்திருக்கார். இன்னும் சொல்ல போனா ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னே நம்மளோட ஒரு மீட்டிங்ல அவர் கலந்துக்கிட்டார் அடையாறுல.
ஒரு இருந்திருக்காரு. ஆமா, அடையார்ல
ஆமா, அப்போ விட்டுருந்தா கூட கூட ரெண்டு மணி நேரம் பேசுவார்.
பேசுவார். ஆமா,
அந்த அளவுக்கு அந்த ஆற்றல் குறையவே இல்லை. அந்த குரல் வளம் அப்பாடி, நினைவாற்றல் அவருக்கு வந்து நினைவாற்றல் ரொம்ப ஜாஸ்தி.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. சரி,
குரல் அதே மாதிரி குரல் வளமும் ரொம்ப ஜாஸ்தியான குரல் வளம். அவர் பேசுனா பேசிக்கிட்டே இருப்பார்.
பேசிட்டே இருப்பார்.
ஆனால் அவருக்கு மேடை கொடுத்துக்கிட்டே இருந்திருந்தா இன்னுமே அவர் நீண்ட காலம் இருந்திருப்பார் இருந்திருப்பார்.
உற்சாகமா இருந்திருப்பாரு இருந்திருப்பார்
இந்த மேடை பேச்சாளர்களுக்கு வந்து மேடை கொடுக்கலனாலே அவங்க தோந்துருவாங்க.
வந்துருவாங்க.
நீங்கள் அவங்களுக்கு மேடை கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அவங்க இன்னும் உற்சாகமாக இருந்திருப்பாரு.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா
என்னை பொறுத்த மட்டும் ஐயாவை ஒரு நல்ல இடத்துல அந்த காங்கிரஸ் பேரியக்கம் ஒரு ஒரு நல்ல உயர்ந்த இடத்துல அவரை வச்சிருப்பாங்கன்னா அவர் இன்னும் பத்து வருஷம் நிச்சயமா வாழ்ந்திருப்பார்.
கண்டிப்பா கண்டிப்பா. இன்னொரு சந்தேக கொஸ்டின் ஆச்சு. இப்போ கா இவர் நம்ம ஐயா வந்து காங்கிரஸ் கட்சியில் பேரியக்கத்தில் இருந்தாங்க. ஆனால் அவங்களுடைய மகள் தமிழிசை வந்து பாரதிய ஜனதா கட்சியில் இருக்காங்க. ஒரே குடும்பத்துக்குள்ள இரண்டு தேசிய கட்சியில் இருக்கும்போது அவங்களுக்குள்ள எப்படி உறவுகள் இருந்துச்சுன்னாச்சு?
இல்லை, ஜெய நம்ம தமிழிசையை பொறுத்த மட்டும் ஐயா காங்கிரஸில் இருக்கும்போது நிறைய ஆவணங்கள் தொகுப்புகளெல்லாம் கூட இருந்து தமிழிசை தான் எடுத்து கொடுத்துக்கிட்டு இருந்திருக்காங்க.
சரி
அவங்க முதல்ல வந்து ஒரு அரசியல் ஈடுபாடோடு தான் இருந்திருக்காங்க.
சரி
இதில் ஒரு விஷயம் எனக்கு தெரிஞ்சது, உண்மையா பொய்யாங்கிறது எனக்கு தெரியாது.
சரி
நான் ஒரு விஷயத்தை இதுக்கு சொல்கிறேன், ஏன் அப்படி இருந்திருப்பாங்கன்னு சொல்கிறேன்.
சரி.
குமரியாருடைய ஒய்ஃப் மனைவி இருக்காங்களா, சதீஷுடைய அம்மா, அவங்க மிதி மிகப்பெரிய இந்து பற்றாளர்.
ம். ஓ சரி.
ஆமாம், அவங்க தானே சொந்தமாக அங்கே வடக்கங்குளத்தில் கிறிஸ்தவர்களுக்கும் இந்துக்கும் ஒரு சின்ன டேஷ் ஏற்பட்டு தனியாக வந்து கிறிஸ்தவர்களாக இருந்து இவருங்க வந்து தானே இங்கே முருகன் கோயிலும் விநாயகர் கோயிலும் கட்டியிருக்காங்க.
மோதல் கட்டியிருக்காங்க. அதனால தான் கட்டியிருக்காங்க.
ஆமாம், அதனால தானே கட்டுறாங்க.
ஓ, அந்த மோதலுக்கு அப்புறம்.
அதில் ஆ அதுக்கு அப்புறம் அதுக்கு பிறகு வந்து இவங்க கோயில் கட்டிக்கிறாங்க.
ஓ சரி சரி சரி
அதில் சங்கு கணேசர் குடும்பம் வந்து விநாயகர் கோயில் முருகன் கோயில் தான். நான் நான் அந்த கோயில் கட்டும்போதெல்லாம் நான் இருந்திருக்கேன்.
சரி.
எனக்கு ஸ்கூல் பக்கத்தில் தானே, நாங்கள் பாத்ரூமுக்கே அங்கே தான் போவோம்.
பக்கத்து ஊர் தானே. ஓ
அப்போ விநாயகர் கோயில் வந்து முதல்ல கட்டாங்க. அப்புறம் முருகன் கோயில் நான் படிச்சுட்டு இருக்கும்போது தான் கட்டியிருந்தாங்க. அந்த கல்லெல்லாம் உடச்சிட்டு இருப்பாங்க ஆசாரிங்க, நான் பார்த்துருக்கேன்.
சரி.
அதுக்கப்புறம் அந்த கோயில் கட்டி முடிஞ்சு அந்த கோயிலில் ஒரு மணி பூஜைக்கெல்லாம் இது தருவாங்க, அதுக்கெல்லாம் நான் போயிருக்கிறேன். ஸோ அப்புறம் ஆமாம், ஏன்னா ஒரு மணிக்கு கரெக்டாக எங்களுக்கு லஞ்சு அங்கே வந்து இந்த அந்த பூஜை ஏதோ சொல்லுவாங்க, நடு நடுகால பூஜை ஏதோ சொல்லுவாங்க, மேளம், ஆமாம் உச்சிக்கால பூஜை, மேளமெல்லாம் அடித்து நல்ல பிரமாண்டமாக இருக்கும் கோயில்.
பிரசாதம் அந்த ஊர். ஓ சரி. உச்சிக்கால பூஜை. ஓ ஓ
பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் அருமையான கோயில். நான் அடிக்கடி போவேன் அந்த கோயிலுக்கு.
சரி.
அதனால் இவங்க இந்த அவங்களுடைய அம்மா வந்து ஒரு தீவிர
இந்து இந்துத்துவா
இந்து பற்றாளர், இந்துத்துவம், அது நம்ம வந்து மறக்கவே முடியாது.
ஆன்மீகத்தில் அதிகமான ஈடுபாடு.
ஆன்மீகத்தில் அவங்க அவங்க அம்மா வந்து மிகப்பெரிய, அவங்க அம்மாவுடைய குடும்பமே வந்து ஒரு தீவிர இந்து பற்றாளர். இவர் தேசிய பற்றாளர், இவர் தேசிய பற்றாளர்.
ஆமாம்,
அவரை ஒரு மதத்துக்குள்ளே நாம் கொண்டு போய் குமரியாரை அடக்க முடியாது.
கண்டிப்பா.
குமரியாருடைய பேச்சாற்றலை பேச்சாற்றலும் அவருடைய திறமையும் பார்த்து தான் சங்கு கணேசர் குமரி அனந்தனுக்கு பெண் கொடுத்தார் என்று சொல்வார்கள்.
ஓ சரி.
ஆனால் குமரியாருடைய குடும்பத்தில் அப்போ பெரிய வசதியே கிடையாது, ஒரு சாதாரண குடும்பம் தான்.
சாதாரண குடும்பம். ஆனால் அவங்க பெரிய ஃபேமிலி.
ஆமாம், அவங்க அப்பா வந்து ஒரு வில் பாட்டாளி, ஒரு சாதாரண ஃபேமிலி தான்.
ஓ,
ஆனால் சங்கு கணேசர் வந்து பேர் சொல்லக்கூடிய எங்கள் பகுதியில் அப்போ சென்னையிலே அவங்க சிறுமிகள் காரெல்லாம் வச்சு அப்போயே அவங்க நல்லா வளர்ச்சி அடைஞ்சவங்க.
நடுத்தர ஃபேமிலி. சரி
நான் சொல்கிறேன் நான் சொல்கிறது எழுபத்தொன்று அறுபது அறுபத்தொம்பது எழுபது எழுபத்தொன்று காலத்திலே Dhanalakshmi printing press, Dhanalakshmi touring talkies, சங்கு குளிர்பானம், அப்புறம் சங்கு அடிக்கும்.
சரி சரி. ஓ ஓ
அந்த சங்கு சத்தத்தை பார்த்தா நாங்கள் பள்ளிக்கூடத்துக்கே போவோம்.
ஓ சரி.
மூன்றரை கிலோமீட்டர் கேட்கும் அடிக்கிற சங்கு.
ஓ
அப்போ எவ்வளோ பெரிய ஆட்களாக அவங்க அன்னைக்கு இருந்திருக்கணும்.
இருக்கணும். கண்டிப்பாக கண்டிப்பாக.
பிளைமத்து காரு
இல்லை, அவ்வளோ பெரிய வசதி வாய்ந்தவங்க வந்து
அவங்க, ஆமாம், வந்து இவர் மீது ஒரு ஈர்ப்பில் தான் பண்ணி கொடுத்தாங்க. அதாவது காங்கிரஸ்ங்கிற ஈர்ப்பு சங்கு கணேசருக்கு, தேசியம்ங்கிற ஈர்ப்பு, காமராஜுங்கிற ஈர்ப்பு, அதை பார்க்கணும்.
சரி சரி சரி. கண்டிப்பாக. ம்.
அதோட நாடார் மகாசன சங்கத்தோடையும் அவங்க டையப்பில் இருக்காங்க.
ஓ சரி.
ஆ மகாஜன சங்கத்தோடையும் அது டையப்பில் இருக்காங்க.
கையப்பில் இருக்கு. சரி சரி.
ஸோ இதெல்லாம் ஒரு ஈர்ப்பில் வந்து இந்த பையன் நல்லா படித்து அழகாகவும் இருப்பார். குமரி அனந்தனுடைய அழகு, ஆமாம், முப்பது முப்பத்தஞ்சு வயசுல அவரை பார்த்தீங்கன்னா அவர் அழகையே அப்புறம் ரசிச்சுக்கிட்டு இருக்கலாம்.
ஓ நல்லாயிருக்கும். சரி சரி சரி.
அழகும் குறைஞ்சவர் கிடையாது. அதெல்லாம் பார்த்து அந்த மனுஷன் அவர் மேலே ஒரு பெரிய இது வச்சு தான் அந்த அம்மாவை கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க.
சரி
அதனால தமிழிசை எங்களுடைய தாயாருடைய வாரிசு அப்படிதான் நான் எடுத்துக்கிட்டேன்.
சரி சரி
என் பார்வையில் நான் அப்படி தான் அதை எடுத்துக்கிறேன் தமிழிசையை.
சரி சரி சரி, ரொம்ப சந்தோஷம் அண்ணாச்சி.
நன்றி நன்றி நன்றி.
ஐயாவை பற்றி நிறைய தெரியாத விஷயங்கள் நீங்கள் இன்றைக்கி சொல்லியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
உண்மையிலேயே வந்து இன்றைக்கி உங்களை சந்தித்ததில் மிக ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அண்ணாச்சி.
ஐயா குமரி அனந்தன் அவர்களுடைய மறைவு ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயத்திற்கும் பேரிழப்பு. ஆழ்ந்த அவருடைய குடும்பத்தாருக்கும் அவருடைய தொண்டர்களுக்கும் அவர் சார்ந்த மக்களுக்கும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வணக்கம் நேயர்களே. இன்னைக்கு நம்முடைய புழல் ஏ தர்மராஜ் அவர்கள் நம்முடைய அரங்கத்திற்கு வந்து ஐயா குமரி அனந்தனை பற்றி தெரியாத பல விஷயங்களை நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறார்கள். உண்மையிலேயே அது வந்து நமக்கு தெரியாத விஷயம்தான். நானும் நிறைய விஷயங்கள் கேள்விப்படாத விஷயங்களை இன்றைக்கி அண்ணா அண்ணாச்சி வந்து ரொம்ப நம்மகிட்ட தெளிவுபடுத்தியிருக்காரு. அது வந்து உங்களுக்கும் அது ஒரு புதிய விஷயமா நீங்கள் அறிஞ்சிருப்பீங்க. தொடர்ந்து புழல் ஏ தர்மராஜ் அவர்களே நம்ம கண்டிப்பாக நம்முடைய Pachaitamilan சேனலில் இதே மாதிரி தெரியாத விஷயங்கள் பலவற்றையும் சமுதாயத்தை பற்றி இருக்கக்கூடிய பல தெரியாத விஷயங்களையும் அவரிடம் கேட்டு தெரிந்து கொள்ள இருக்கிறோம். நம்முடைய Pachaitamilan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பாருங்கள். பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ் பாக்ஸில் பதிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி. வணக்கம்.
பச்சை தமிழனுக்கு ஆதரவு கொடுங்க.